வணக்கம் நண்பர்களே, ஸ்டாலினின் கதை முடிந்ததா? சற்று முன் வெளியான முக்கியமான செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய vijay, அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு என குறிப்பிட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு விழா கட்சியின் தலைமை அலுவலகமான பனையூரில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் vijay கலந்து கொண்டு கட்சி கொடியை ஏற்றினார். இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் மத்தியில் உரையாற்றிய vijay, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு, நிர்வாக வெளிப்படைத்தன்மை, ஊழல் போன்ற விஷயங்களில் ஆளும் கட்சி தோல்வியடைந்துள்ளது. தற்போது திருவள்ளுவர் மட்டும் இருந்திருந்தால் திமுகவுக்காக இப்படி ஒரு குறள் எழுதியிருப்பார். அதாவது அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு என எழுதியிருப்பார். 3 ஆண்டுகளில் தமிழக வெற்றிக் கழகம் மிக பெரும் சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. இதற்கு காரணம் கோடிக்கணக்கான மக்கள்தான். உங்களை நம்பிதான் நானும் நம் கட்சியும் இருக்கிறோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். 2017க்கு பின்னரும் 2021க்கு பின்னரும் தமிழகத்தின் நிலைமையை மக்கள் யோசித்து பார்க்கின்றனர். காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர் இருந்த இடத்தில் இவர்களும் இருக்கிறார்களே என மக்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். தற்போது மக்களின் கண்ணீரை துடைக்க ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் தமிழக வெற்றிக் கழகம். vijayக்கு என்ன அனுபவம் இருக்கிறது என பேசுபவர்கள்தான் அன்று எம்ஜிஆரையும் பேசினார்கள். மாபெரும் மக்கள் சக்தியாக நம் தலைமையில் ஒரு அணி, திமுக கூட்டணி, பாஜக தலைமையில் மற்றும் பலர். எத்தனை அணிகள் வந்தாலும் திமுகவை வீழ்த்துவதற்கு மாபெரும் சக்தியான தவெகவால் மட்டுமே முடியும். vijayயை வீட்டை விட்டு வெளியே வா என்கிறார்கள். தேர்தலில் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து ஒரு vijay வாக்களிப்பார். அன்று vijayயை ஏன் அழைத்தோம் என வருத்தப்படுவீர்கள் என்று அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். மேலும் தற்போது vijay பேசிய இந்த விஷயமெல்லாம் ஸ்டாலினுக்கு மாபெரும் தலைவலியாக மாறி உள்ளது என்கின்ற விஷயமும் தற்போது வெளியாகியுள்ளது. இது கண்டிப்பாக தவெகவின் வாக்கு வங்கி அதிகமாக இருப்பதால் திமுகவுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. மேலும் திமுகவின் வாக்குகளை vijay பிரித்து விடுவாரோ என தற்போது ஸ்டாலின் அஞ்சி நடுங்குவதாகவும், இதனால் திமுகவின் கதை முடிந்தது, ஸ்டாலின் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட இல்லாமல் தற்போது தோற்று வீட்டிற்கே ஓடப்போகிறார் என்கின்ற தகவலும் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது.